அன்பர்களுக்கு வணக்கம். சொந்த வீடு வாங்கணுமா? நிலத்தில் ஏதாவது பிரச்சனையா? நிலப்பிரச்சனை தீரணுமா? இல்லை வீடு வாங்குறதுல ஏதாவது தாமதம் ஏற்படுதா? இல்லை ரொம்ப சேர்த்து வைக்கிறோம், ஆனால் நம்ம நினச்ச பட்ஜெட்டில் நமக்கு வீடு அமையலன்னு நினைக்கிறீங்களா? அப்போ நிச்சயம் நம்ம போக வேண்டிய கோயில் பூதத்தாழ்வாரோட அவதார தலம் 108 திருப்பதிகளில் மிக மிக அற்புதமான திருக்கடல் மல்லை தலசயன பெருமாள். எப்பயுமே பெருமாள் வந்து ஆதிசேஷன் மேலே தான் சயனம் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் 108 திருப்பதிகள்லேயே தரையில் சயனம் பண்ணுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். இந்த கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வாங்க. நம்ம நிலம், சொந்த வீடு, கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போகுங்க. அப்பேற்பட்ட அற்புதமான திருக்கோயில். கோயிலை சுற்றி பெருமாளோட 10 அவதாரத்தையும் சிற்பமாக வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில். நீங்கள் மகாபலிபுரம் போனீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகாமல் யாருமே வரமாட்டாங்க. மகாபலிபுரம் பஸ் ஸ்டாண்டே இந்த கோயிலுக்கு முன்னாடி தான் இருக்குது. நீங்கள் தாம்பரத்துலேருந்து போகிறீங்கன்னா 515ன்னு ஒரு பஸ்ஸு போதுங்க. எங்கே இருந்தாலும் ஈஸி அக்சசபிள் தான் மகாபலிபுரம். இப்போ மகாபலிபுரத்துக்கு நிறைய பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. நிறைய பேர் சொந்த வெஹிக்கிள்லேயே போகிறாங்க. இல்லைனாலும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய பஸ் இருக்குது, உடனுக்குடன் இருக்குங்க. தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கோயிலே இது கிடையாது. போய் பஸ் ஸ்டாண்டில் இறங்குனா அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்குது இந்த கோயில். இன்றைக்கி இருக்க மகாபலிபுரம் கடற்கரை பகுதி ஒரு காலத்தில் அடர்ந்த காடாக இருந்தது. இதில் புண்டரீக மகரிஷின்றவர் தவம் செய்து வந்தார். அவர் அருகில் உள்ள குளத்தில் மலர்ந்திருந்த தாமரை மலரை பறித்து திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட நாராயணனுக்கு சமர்ப்பிக்க நினைத்தார். பறித்த பூக்களை கூடையில் கொண்டு செல்லும் பொழுது குறுக்கே கடல் இருந்தது. பக்தி பெருங்கடலால் கடலின் வழி ஏற்படுத்த தன் கைகளால் கடல் நீரை இரவு பகலாக வெளியே இறைக்க ஆரம்பித்தார். பல ஆண்டுகளாக இதை செய்தார். பரந்தாமா, நான் கொண்ட பக்தி உண்மையெனில் இந்த கடல் நீர் வற்றட்டும், எனக்கு பாதை கிடைக்கட்டும், இந்த பூக்கள் அதுவரை வாடாமல் இருக்கட்டும்னு சொன்னார். கடல் நீரை இறைப்பதானே அவ்வளோ சாத்தியமான வேலையா? ஒரு இரவுலேயே கை சோர்ந்துட்டார். ஒரு மனதோடு இறைவனை நினைத்தபடியே நீரை இறைத்த முனிவர் முன்பு ஒரு முதியவர் வடிவில் பெருமாள் வந்தார். முனிவரை மேலும் சோதிக்க நினைத்தார் முதியவர். கடல் நீரை இறைக்கிறீர்களே, இது சாத்தியமா? உருப்படியாக ஏதாவது செய்யலாம் இல்லையான்னு கேட்டார். எனக்கு ரொம்ப பசிக்குது, சோறு கொடும்னு முதியவர் கேட்டார். முதியவரே, உமக்கு சோறு அளிக்கிறேன். அப்பணி முடிந்ததும் இப்பணியை தொடர்வேன். பெருமாளை நான் பார்த்தே தீர வேண்டும். என் பெருமாள் இந்த கடல் வற்றியே தீரும் என்றார். மலர்கூடையை முதியவரிடம் கொடுத்து, இதை வைத்திருங்கள், நான் சென்று உணவு கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். மகரிஷி வருவதற்குள் அவர் கொடுத்து சென்ற பூக்களையெல்லாம் சூடி இந்த கடலிலேயே ஆதிசேஷன் மேல் சயனித்திருக்கும் கோலத்தில் காட்சியளித்தார். இதை கண்டு ஆனந்தமடைந்த மகரிஷி, பெருமாளை, இந்த சிறியோனின் பக்திக்காக தாங்கள் நேரில் வந்தீர்களா? உங்களை பூக்கூடையை சுமக்க வைத்தேன், என்னை மன்னித்து விடுங்கள், நான் என்றென்றும் உங்களுடைய பாதத்தில் அமரும் பாக்கியம் தந்துள்ள வேண்டும்னு கேட்டார். மகரிஷி கேட்ட வரம் அவருக்கு அப்படியே கிடைச்சிது. இந்த பெருமாளை வந்து வணங்குறவங்க மனசில் எந்த குறை இருந்தாலும், நிலம், வீடு, கடன் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த தலசயன பெருமாளை வந்து வேண்டிட்டு போங்க. மனசார உள்ளம் உருகி உங்கள் கஷ்டத்தை அவர்கிட்ட சொல்லி வேண்டிட்டு போங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க சிறுவாபுரி முருகன் கோயிலும் போயிட்டு வாங்க. அவங்களுக்கும் நிச்சயம் வீடு கொடுப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.